இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு, எட்டு மணி நேரம் தூங்க சொல்றோம், ஏழு எட்டு மணி நேரம் தூங்கிடுறோம். ஒன்று ரெண்டு மணி நேரம் அங்கேயும் இங்கேயும் போறது பத்து மணி நேரம் இதுல போயிடும். எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரத்துக்கு மேல யாரும் வேலை செய்யல. அப்ப கிட்டத்தட்ட பதினெட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இன்னும் அஞ்சாறு மணி நேரம் பாக்கி இருக்கு. அப்ப அதுல ஒரு மணி நேரம் உனக்கான உடலை மேம்படுத்துவதற்காக ஒதுக்குனா தான் ஆயுளுக்கும் நம்ம நோய் இல்லாமல் இருக்கலாம். அதுல சரியான நடைப்பயிற்சி நடக்கலாம். இப்ப யங்ஸ்டர்ஸ் இதை கேட்கறவங்க நீங்க வந்து உங்க அப்பா அம்மா நடக்கிறாங்களா அப்படின்னு நீங்க கே உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க. முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் நடக்கலாம். இளம் வயதுல நல்ல ஓட்டப்பயிற்சி, ஜாகிங் பண்ணலாம், நல்லா ஓட்டப்பயிற்சி எடுத்துக்கலாம். மிதிவண்டி நல்லா சைக்கிள்ல போறது, சைக்கிள் நல்லா சைக்கிளிங் பண்றது, இது எல்லாம் ரத்த ஓட்டத்தை மிகச் சிறப்பாக வச்சுக்கொள்ளும், தசைகளை வலுவாக வச்சுக்கொள்ளும். இதை தவிர உடலுக்கான சின்ன சின்ன exercise, ஸ்கூல்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து பிடி கிளாஸ்ல இல்லைன்னா அசம்பிளிக்கு முன்னாடிலாம் கூட எங்க ஸ்கூல்ல எல்லாம் நாங்கள் வந்து ரெகுலரா exercise பண்ணுவாங்க. அந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணும்போது எல்லா உறுப்புகளுக்கும், நம்ம தசை எலும்புக்கு மட்டும் நம்ம நினைக்கிறோம், உடல் பயிற்சிங்கிறது அதுக்கு மட்டும் இல்லை, ஈரல் நல்லா இருக்கணும், சிறுநீரகம் நல்லா இருக்கணும், எல்லாத்த விட இதயம் நல்லா இருக்கணும்னு வச்சுக்கோங்க. இதயம் சரியாக இருக்கணும் அப்படின்னா பயிற்சி மிகச்சரியா இருக்கணும். எங்க மருத்துவர் ஒருத்தர் வேடிக்கையா சொல்லுவார். அவர் வந்து ஒரு அவர் ஒரு பெரிய பத்து மாடி கட்டடம் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்ப்பாரு. அவர் மிகப்பெரிய மருத்துவர். அதனால அவர் போன உடனே அந்த லிஃப்ட்ல வாசல்ல இருக்கிறவர் வந்து ஐயா வந்துட்டாரு, லிஃப்ட்டை திறந்தா இவர் வந்து ஏழாவது ஃப்ளோர்ல இவரோட இது, இவர் நேராக படியேறுவார். அப்போ படியேறும்போது அவர் வந்து லிஃப்ட்ல வந்து சார் சார் சீக்கிரமா மேலே போகலாம் அப்படிம்பாரு. சீக்கிரமா மேலே போகக்கூடாதுன்னு தாண்டா நான் நடக்கிறேன் அதனால சொல்லிட்டே அவர் வந்து ஏழு மாடிக்கு வேகமா நடந்து போவார். ஏன் சொல்றேன்னா படிக்கட்டுகளை பயன்படுத்தணும். நீங்களும் உங்க பள்ளியில வந்து படிக்கட்டுகள் நல்லா ரெண்டு மூணு மாடி ஏறி ஏறி இறங்கணும் அப்படின்னா இது இதயத்துக்கு மிகச்சரியாக உதவியா இருக்கும். அதனால எங்க போனாலும் நடக்கிறது, ஓடுறது. அதுக்கப்புறம் நம்ம ஒரு இப்பெல்லாம் வந்து டக்கு டக்குன்னு உடனே ஒரு ஸ்கூட்டி எடுத்துட்டு போலாமா, டக்குன்னு ஒரு பைக் எடுத்துட்டு போலாமா அப்படின்னு எல்லாத்துக்கும் போறோம். ஆனால் ஒரு காலத்துல அப்படி இல்லை. ரேஷன் கடைக்கு போனா நடந்து போவோம். மண்ணெண்ணெய் வாங்குறதுக்காக டின்னோட ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்ற காலம் எனக்கு ஞாபகம் இருக்கு. முன்னாடியே வலிக்கும், கால் வலிக்கும். ஆனா இன்னைக்கு யோசிச்சு பார்த்தா அப்படியான பயிற்சிகள்லாம் ஏதோ ஒரு வகையில இன்னைக்கு பயனுள்ளதான ஒரு விஷயமாக இருக்குது. அதனால நண்பர்களே, உடல் பயிற்சி ரொம்ப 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 முக்கியம்.